நாமும்கங்கு இந்த அதிகாலையில் நாங்கள் வாசத்தை ஜெபித்தபோது தேவன் எங்களோடு பேசி எங்களை தேய்ச்சின வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம் உங்களுக்கும் பிரோதினமாக இருக்கும் சங்கீத நாற்பத்தி ரெண்டு பத்தாவது வசனம் உன் தேவன் எங்கே என்று என் சத்திற்குள் நாள்தோறும் என்னோட சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல இருக்கிறது எனக்கு அருமையான தெய்வனு பிள்ளையன் சங்கீதக்கார வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சத்திருக்கள் அவரை நிந்தித்து நிந்தித்து பேசுகிற வார்த்தைனால உடைய எலும்புகள்ல குத்துகிறது போல இருக்குமா அதே போல இந்நாட்களில் இருக்கிற அநேக கிறிஸ்தவ பிள்ளைகள் எனக்கு அருமையான தெய்வனு இந்த மாதிரி வேதனைக்குள்ளாக கடந்து போய்கொண்டிருக்கிறீங்க ஆலயத்துக்கு போய் என்ன பிரயோஜனம் செவிகிறியே என்ன பிரயோஜனம் தொடர்ந்து அதிக ஆலயம் செவிகிறியா என்ன பிரயோஜனம் வேதத்தை இத்தனை வாசிக்கிறேன் இத்தனை முறை வாசித்த வாசிக்கிறேன்னு சொல்கிறிய என்ன பிரயோஜனம் என்று உங்களை பார்த்து அசிங்கமா கேட்கலாம் உன் தேவையே குடும்பத்துல நீர்லையே இந்த வியாதி கட்டு ஓ உனக்கு தொழில் இல்லையே உனக்கு வீடு இல்லையே உனக்கு சபை இல்லையே ஆத்துமாக்கள் இல்லையே என்று நிந்திக்கலாம் அவங்க பேசுற வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய எலும்புகள்ல அப்படியே ஊசி வச்சு குத்துறது போல இருக்கும் நமக்கு சாதாரண சதையில ஒரு மூணு குத்திச்சுன்னா எவ்வளவு வேதனை இருக்குதுங்க எலும்புல எவ்வளவு வேதனை இருக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளை சோர்ந்து போக வேண்டும் நிந்தைகள் வரும் வாழ்க்கையில் நிந்தைகள் வந்தது ஆனா எல்லாவற்றிலும் தேவன் அவரை தலை நிமிர்ந்து நடக்க வைத்தார் நிதிக்கப்படுகிறது போல காணப்படலாம் கொஞ்ச நாள் நமக்கு பாடுகள் இருக்குங்க இதே நிலவரம் எப்பொழுது இருக்கும் என்று நினைக்காதுங்க நிச்சயமாக இந்த நிலவரம் மாறும் நம்மளை ஆசீர்வதிப்பார் நம்மளை மேம்படுத்துவார் நிந்திக்கிறதுக்கு முன்பாக பரியாசம் பண்ணு முன்பாக சிரிக்கிறது முன்பாக ஏளனமா பேசுகிறதுக்கு முன்பாக நம்மளை மேம்படுத்துவா நிச்சயமாற கத்த செய்வாருங்க எவ்வளவு பேரு சந்தேகமே இல்லை நீ ஆண்டவர் மாத்திரம் விஸ்வாசிட்டு உறுதியாருங்க எந்த மனதையும் அங்க இங்கே சிதற விட்டாருங்க சோதனைகள் வரும் அது யார் யாரு நிந்தாங்க கிறிஸ்தவரில நிந்திக்கலாம் சத்ரு நிந்திக்கலாம் நிந்தித்தது கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவ அறிந்தவர்களே நிந்திக்கிறார்கள் அநேக கிறிஸ்தவ சனங்கள் மத்தியில கிறிஸ்துவ அறிந்தவர்களே கிறிஸ்தவ சனங்களை நிந்திக்கிறார்கள் அதை நினைக்கும் இன்னும் வேதனையா இருக்கும் சொல்லப்படாதுங்க மா ஏன்னா அவங்களுக்கு இந்த வசன் அவங்களுக்கு தெரியாது நீதிமான விடுவிருவா இந்த வசன அவங்களுக்கு தெரியாது இல்லையா அதனால அவங்களும் நிந்திப்பாங்க அவங்க பேர் இருப்பாங்க ஆனா நீ வேதத்தை சொல்றியே அவங்க வேதத்தை வாசிக்க மாட்டாங்க வேறு அறிவு இராது கோயிலுக்கு சரியா போக மாட்டாங்க சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா சோர்ந்து போயிடுவாங்க அவங்க தாங்கி கொள்ள முடியாது பெருமையான பயணிப்பு யாரு குணம் இருந்துச்சாலும் பரவாயில்லைங்க சோர்ந்து போவாதீங்க ஆண்டவர் மாத்திரம் உறுதியாய் பற்றி கொண்டீங்க இருபத்தி ஆறு மூணாவது வசந்த பாருங்க உண்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உண்மையை நம்பி இருக்கிறபடியா அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வேன் பூர்ண சமாதானம் வேணுமாடாதீங்க சத்து நிந்திக்கிறது எலும்புகள்ல குத்துறது கூட இருக்குதா இருக்கதான் செய்யும் வேதனையாவா இருக்கும் கண்ணீர் வரதும் செய்யும் சோர்ந்து போதுங்க நம்ம தலைவர்களிருந்து நடக்க பாருங்க என் பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க என் தொழில் எப்படி இருக்குது வேதனை பண்றீங்களா உங்களை பார்த்து நிந்திக்கிறாங்களா கவலைப்படாதீங்க ஒரு ஊழிய வீடு இல்லை ஆத்துமாக இல்லை கவலைப்படுறீங்களா கர்த்த நிச்சயமா சொந்த வீடு தருவாருங்க சொந்த பைக் கிடையாது ஒரு நல்ல வாகனம் கிடையாது கவலைப்படுறீங்களா கர்த்த செய்வாருங்க ஏசப்பவா கூடாத காரு ஒன்றுமே இல்லைங்க நான் மாறாதிக்கிற தேவன் ஜீவன்ல நிச்சயமாக நம்மை நிந்திக்கிறது முன்பாக மேன்மைப்படுத்துவாங்க எவ்வளவு சந்தேகமே இல்லை இல்லைங்க வார்த்தை விசுவாச அப்படியே நடக்கும் ஆனா ஏச மாத்திரம் விட்டு விடாதீங்க ஏச மாத்திர உறுதியா பச்சுக்கணுங்க என்ன சோதனை வரட்டுங்க ஜபத்தை விட்டு விடாதீங்க தாவது ஜபிக்கிற மனுஷன் தான் மூணு புற சோப்பியே ஒரு நாளைக்கு ஏழு புற துதிப்பே எத்தனைய முறை பயங்களை அதிகமா செபிக்கிறீங்களா அதிகமா வாசிக்கிறீங்களா அதிகமா துதிக்கிறீங்களா போராட்டம் வரும் திந்தைகள் வரும் ஆனா அது எல்லாவற்றிலும் கருத்து நமக்கு செய்தான் ஆமே